ஒரு உயிரிழப்பு கூட இல்லாமல் அந்த கஜா புயலிலே தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுத்த 8 கோடி தமிழர்களுடைய பாதுகாவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். இன்றைக்கு கையாலாகாத திமுக அரசு இந்த வடகிழக்கு பருவமழையிலே உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் இன்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் மீதும் மத்திய அரசு மீதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் பழி சுமத்துகிறார்கள். இதற்கு ஒரே நிரந்தர தீர்வு மு.க. ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கோட்டைக்கு செல்ல வேண்டும். அம்மா அவர்களின் விசுவாசமிக்க அரசியல் வாரிசு என்பதை நிரூபித்து காட்டியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். கழக தொண்டர்கள் கூட்டம் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் தக்க பாடம் புகட்டியது. இதன் மூலம் நம்முடைய தொண்டர்களின் ராணுவ கட்டுக்கோப்பையும் விசுவாசத்தையும் கண்டு உலகமே வியந்து பார்த்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வடகிழக்கு பருவமழை கஜா புயல் வந்தது. நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் கண் விழித்து அவர் கண் தூஞ்சாமல் கடமையாற்றியதன் பலனாக மக்கள் எல்லாம் நிம்மதியாக உறங்கினார்கள். ஒரு உயிரிழப்பு கூட இல்லாமல் அந்த கஜா புயலிலே தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுத்த 8 கோடி தமிழர்களுடைய பாதுகாவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு கையாலாகாத திமுக அரசு இந்த வடகிழக்கு பருவமழையிலே உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் இன்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் மீதும் மத்திய அரசு மீதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் பழி சுமத்துகிறார்கள். காலம் கனிந்து வந்திருக்கிறது. எல்லோரும் எங்களிடத்திலே கேட்டார்கள், உங்களிடத்திலும் கேட்டார்கள், இதற்கு நிரந்தர தீர்வு என்ன என்று. இதற்கு ஒரே நிரந்தர தீர்வு மு.க. ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கோட்டைக்கு செல்ல வேண்டும், அதுதான் நிரந்தர தீர்வு என்று சொல்லி அளவில்லா திட்டங்களை தந்து அவற்றின் வாயிலாக அளப்பரிய சாதனைகள் பலவற்றை படைத்து அம்மா அவர்களின் விசுவாசமிக்க அரசியல் வாரிசு என்பதை நிரூபித்து காட்டியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டத்திட்ட விதிகளின்படி கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களால் ஒருமனதாக கழக பொதுச் செயலாளராக மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை இந்திய தேர்தல் ஆணையமும் நீதிமன்றங்களும் அங்கீகரித்துள்ளன. தடைகள் அனைத்தும் நீங்கின. மாபெரும் இந்த பேரியக்கத்தை கபலீகரம் செய்து தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள நினைத்த திமுகவின் கைக்கூலிகளாக செயல்படும் துரோகிகள் தொடுத்த வழக்குகளை எல்லாம் எதிர்கொண்டு அவற்றை தவிடுபொடியாக்கி சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக்கி வெற்றி கண்டு இதய தெய்வங்களாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் தூய வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களையும் அரணாக காத்து நின்று வலிமைப்படுத்தி வருகிறார் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு ஐயா எடப்பாடி அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள நம் அனைவரின் போற்றுதலுக்கு உரியவரும் தொண்டர்களின் உள்ளங்களில் எல்லாம் ஆட்சி செய்து வரும் நாயகரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு கழக சட்டத்திட்ட விதிகளின்படி கழக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு நடைபெறும் இந்த பொதுக்குழு நமது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் இதயபூர்வமான பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்மொழிபவர்கள் டாக்டர் தமிழ்மகன் உசேன் அவர்கள், கழகத்தினுடைய அவைத் தலைவர், முன்னாள் தலைவர், தமிழ்நாடு வக்ஃப் வாரியம். திரு RB Udhayakumar சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை செயலாளர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், முன்னாள் அமைச்சர். திரு இசக்கி சுப்பையா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு PG Rajendran முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர். திரு KV Ramalingam முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு PR Senthilnathan சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், சிவகங்கை மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு SM Sukumar அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு கோபி காளிதாஸ் அவர்கள், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் எண் 2. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா கோட்பாடுகளையும் தன் உயிர் மூச்சாக முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் மதுரையிலே நடத்திய கழக வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு வரலாற்று வெற்றி பெற்றதற்கு நன்றியும் பாராட்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு கடந்த 20/8/2023 அன்று மதுரையிலே நாம் இருவரும் இதய தெய்வங்களின் நல்லாசியோடு இந்தியாவை திரும்பி பார்க்கும் வண்ணம் இமயம் தொட்டு குமரி வரையிலே இதுபோல் ஒரு பேரெழுச்சி இதுவரை கண்டதுண்டா என அரசியல் வரலாற்று ஆர்வலர்களும் வியக்கும் வண்ணம் பெரும் வெற்றி பெற்றது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரது காலத்திலே எப்படி அலை அலையாய் தொண்டர்கள் கூடி கொள்கை முழக்கம் விடுவார்களோ அதை போலவே கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் அன்பான அழைப்பினை ஏற்று கழக தொண்டர்கள் கடல் அலை போல் அலை அலையாக ஆர்ப்பரித்து வந்து மாநாட்டிலே கலந்து கொண்டார். கழக தொண்டர்கள் கூட்டம் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் தக்க பாடம் புகட்டியது. இதன் மூலம் நம்முடைய தொண்டர்களின் ராணுவ கட்டுக்கோப்பையும் விசுவாசத்தையும் கண்டு உலகமே வியந்து பார்த்தது. பேரறிஞர் அண்ணாவின் உருவத்தை தாங்கி நிற்கும் நம் கழக கொடி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரது வழியிலே கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் தமிழ் சங்கம் வளர்த்த மதுரையிலே புரட்சி தலைவர் உருவாக்கிய லட்சிய கொடி, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வான் முட்டும் வற்றாத புகழை பெற்று தந்த கழக கொடி மதுரை மாநாட்டில் லட்சோப லட்ச தொண்டர்களின் உணர்ச்சி வெள்ளத்தில் கழக கொடியை தாங்கி உயர்த்தி பிடித்ததை காண முடிந்தது. கழகத்தின் எழுச்சியை கண்டு விடியா திமுக அரசு காவல்துறை ஏவி விட்டு கழக மாநாட்டில் தொண்டர்கள் கலந்து கொள்வதை தடுக்கும் நோக்கி பல்வேறு துயரங்களை தந்தார். அதனால் மாநாடு நடைபெற்ற இடத்தில் இருந்து 30 கிலோமீட்டருக்கு முன்பே வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் அங்கிருந்து தொண்டர்கள் மகளிர் மற்றும் குழந்தைகளோடு குடும்பம் குடும்பமாக நடந்து வந்து மாநாட்டிலே கலந்து கொண்டதை கண்டு எதிரிகள் நடுங்கி போனார்கள். கழக மாநாடு மாபெரும் வெற்றி அடைந்ததை அது வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி. இந்த நிகழ்வு என்றுமே நாம் அனைவருடைய நெஞ்சங்களிலும் நிலைத்து நிற்கும். தமிழக மக்களுக்காக பாடுபடும் ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நாட்டு மக்களுக்கு நிரூபிக்கும் வகையிலே 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் எந்த ஒரு சிறு அசம்பாவிதம் நிகழவில்லை. எந்த ஒரு அத்துமீறலையும் கழக தொண்டர்கள் செய்யவில்லை. ராணுவ கட்டுப்பாடோடு கொண்ட இயக்கம் நம் பேரியக்கம் என்பதற்கு இதை விட வேறு சான்று உண்டோ? கழக நிர்வாகிகள் கழக தொண்டர்களின் பேராதரவோடு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டிய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு இப்பொதுக்குழு தனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து மகிழ்கிறார். முன்மொழிபவர்கள் திரு திண்டுக்கல் சி சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக பொருளாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் திரு KT Rajendra Balaji அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் திரு சொரத்தூர் ராஜேந்திர முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர், கடலூர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் திரு திருத்தணி கோ அரி அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர் திரு மாதவர மூர்த்தி அவர்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் திரு தூசி கே மோகன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் திரு MA Muniyasamy அவர்கள் ராமநாதபுரம் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், திரைப்பட இயக்குனர் நடிகர் எஸ் ரவி மரியா அவர்கள் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 3லிருந்து தலைப்பை மட்டும் வாசிக்கிறேன், அதை நிறைவேற்றி தருமாறு கேட்டு தீர்மானம் 3, வடகிழக்கு பருவமழை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமலும் மிக்ஜாம் புயலை எதிர்கொள்ள முன்பே திட்டமிடாமலும் காலத்தே மீட்பு பணிகளை மேற்கொள்ளாமலும் மக்களை கடும் சிரமத்திற்கு உள்ளாக்கியதோடு புயலின் தாக்கத்தால் பெய்த பெருமழையின் பாதிப்பால் வாழ்வாதாரத்தை இழந்து சிரமப்படும் மக்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த நிவாரண உதவிகளை வழங்காத விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். பொருளாதார இழப்பால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவருக்கும் வெள்ள நிவாரண உதவிகளை வழங்கிட வலியுறுத்தல். முன்மொழிபவர்கள் திரு நத்தம் ரா விஸ்வநாதன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு வ பெஞ்சமின் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திருமதி கீர்த்திகா முனியசாமி அவர்கள் கழக மகளிர் அணி இணை செயலாளர். திரு வாலாஜாபாத் கணேசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர். திரு PV Ramana அவர்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திருமதி எல் செயஜுதா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் திருவண்ணாமலை மத்திய மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு தச்சையன் கணேஷ்ராஜா அவர்கள் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு RM Babu Murugavel முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக சட்ட ஆலோசனை குழு உறுப்பினர், கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 4, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை நடவடிக்கைகளை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் போது வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பேச்சை ஒளிபரப்பு செய்யாமல் இருட்டடிப்பு செய்வதற்கு கடும் கண்டனம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இறக்கை சம்பந்தமாக சட்டமன்ற மரபுகளை இதுவரை கடைபிடிக்காத பேரவை தலைவருக்கு கண்டனம். தீர்மானம் 4 முன்மொழிபவர்கள் திரு சி பொன்னையன் அவர்கள், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர். திரு we Karuppasamy Pandian முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர். திரு ப மோகன் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு எஸ் ஆசிமணி அவர்கள் கழக அமைப்பு செயலாளர். திரு சோமசுந்தரம் அவர்கள் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு கே பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கடலூர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு சி கிருஷ்ணமுரளி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தென்காசி வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு இ பாலமுருகன் அவர்கள் கழக சட்ட ஆலோசனை குழு உறுப்பினர், கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 5, மீனவர்கள் நலன் பாதுகாக்க திமுகவால் தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை மீட்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தல் மற்றும் இலங்கை கடல் கொள்ளையர்களால் வாழ்வாதாரம் இழந்த மீனவ மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசுக்கு கண்டனம். முன்மொழிபவர்கள் டாக்டர் மு. தம்பிதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர். திரு அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக விவசாய பிரிவு செயலாளர், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு முக்கூர் சுப்பிரமணியம் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு ஏ கே சீனிவாசன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர். திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்கள், திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு ஆ அருள்மொழித்தேவன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கடலூர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு எஸ் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர்கள், தென்காசி தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் 6, மாநில உரிமைகள் பறிபோனதற்கு திமுகவே முழுவதும் காரணமாக இருந்துவிட்டு தற்போது மக்களின் கவனத்தை திசை திருப்பும் பொய்யான 520 வாக்குறுதிகளை அளித்து அவற்றை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றவும் பல்வேறு நாடகங்களை அரங்கேற்று நிகழ்த்தும் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். முன்மொழிபவர்கள் திரு கே ஏ செங்கோட்டையன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர். திரு சிங்காரம் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர். திரு எம் பரஞ்சோதி திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு குமரகுரு அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு ஜான் தங்கம் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 7, சட்டம் ஒழுங்கு சீரழிவிற்கும் திமுகவின் மக்கள் விரோத போக்கிற்கும் கடும் கண்டனம். இந்த தீர்மானங்களை முன்மொழிபவர்கள் திரு பி தங்கமணி சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக அமைப்பு செயலாளர், நாமக்கல் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு எஸ் டி கே ஜக்கையன் கழக அமைப்பு செயலாளர், தேனி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு பாஸ்கரன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். எஸ் பி சண்முகநாதன் அவர்கள், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு சிவ ராஜமாணிக் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர். திரு கே அசோக்குமார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு ஏ அன்பழகன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், புதுச்சேரி மாநில கழகத்துடைய செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 8, ஊழலிலே திளைத்து நிற்கும் திமுக கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்பதே திராவிட மாடல் ஊழல் ஆட்சியின் தாரக மந்திரம். ஊழல் ஆட்சியை நடத்தும் பொம்மை முதலமைச்சருக்கு கடும் கண்டனம். முன்மொழிபவர்கள் திரு எஸ் பி வேலுமணி சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். டாக்டர் பி வேணுகோபால் அவர்கள், கழக மருத்துவமனை செயலாளர். திரு அன்வர் ராஜா கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு வருகூர் அருணாச்சலம் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு ஜி வெங்கடாசலம் அவர்கள், சேலம் மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு we Omalingam அவர்கள் காரைக்கால் மாவட்ட கழகத்துடைய செயலாளர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 9, சிறுபான்மையின மக்களான இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய நலனை பாதுகாக்கவும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவும் விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தல். முன் மொழிபவர்கள் முனைவர் பொள்ளாச்சி ஜெயராமன் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக தேர்தல் பிரிவு செயலாளர், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு சீதா செல்லப்பாண்டியன் அவர்கள் கழக வர்த்தக அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு கா சங்கரதாஸ் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், ஓட்டுநர் அணி செயலாளர். திரு தாமரை எஸ் ராஜேந்திரன் அவர்கள் அரியலூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், அரசு தலைமை முன்னாள் கொறடா. திரு ஆர் இளங்கோவன் அவர்கள் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் தலைவர், தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. திரு எஸ் டி குமார் அவர்கள் கர்நாடக மாநில கழகத்துடைய செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். நாடாளுமன்ற மக்களவையிலே தீர்மானம் 10, நாடாளுமன்ற மக்களவையிலே கடந்த 13/12/2023 தேதி பாதுகாப்பு குறைபாட்டால் நடந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஜனநாயக அமைப்புகளின் பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசுக்கு வலியுறுத்த முன்மொழிபவர்கள் திரு டி ஜெயக்குமார் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு சே தாமோதரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரைப்பட இயக்குனர் திரு rv udhayakumar அவர்கள் கழக கலை பிரிவு செயலாளர். திரு கா ரவி எம்எல்ஏ அவர்கள், சு ரவி எம்எல்ஏ அவர்கள் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு சி மகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். டாக்டர் ஆம்புரோஸ் வில்சன் அவர்கள் ஆந்திர மாநில கழகத்துடைய செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 11, ஈழத் தமிழர்கள் நலன் காக்க ஈழத் தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டி மத்திய அரசை வலியுறுத்தல். முன்மொழிபவர்கள் திரு சி வி சண்முகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், விழுப்புரம் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர். திரு நா பாலகங்கா அவர்கள் கழக அமைப்பு செயலாளர், வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் வாரிய தலைவர். செல்வி விந்தியா அவர்கள் கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர். டாக்டர் வி பி பரமசிவம் அவர்கள் கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர். திரு விருகை வி என் ரவி அவர்கள் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் வாரிய தலைவர். திரு அம்மன் கே அர்ஜுனன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு ஏ ஏ பாண்டியன் அவர்கள் தெலுங்கானா மாநில கழகத்துடைய செயலாளர். வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் 12, தமிழகத்திலே வடகிழக்கு பருவமழை பல்வேறு மாவட்டங்களிலே கடுமையாக பெய்து நெற்பயிர்கள் மற்றும் வேளாண் பயிர்கள் வெள்ளத்தால் மூழ்கி பெரும் நஷ்டம் ஏற்பட்ட நிலையில் உரிய நிவாரணம் வழங்காமல் விவசாயிகளை வஞ்சித்து வரும் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். முன்மொழிபவர்கள் திரு சே செம்மலை அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர். முனைவர் வைகை செல்வன் அவர்கள், கழக இலக்கிய அணி செயலாளர், கழக செய்தி தொடர்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர். திரு டி ரத்னவேல், கழக அமைப்பு செயலாளர். திரு ஆர் மனோகரன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், அரசு தலைமை முன்னாள் கொறடா. திரு பி கே வைரமுத்து அவர்கள், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் வாரிய தலைவர். திரு PRG Arunkumar MLA அவர்கள், கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர். திரு ஆர் கணேஷ் அவர்கள், மகாராஷ்டிரா மாநில கழகத்துடைய செயலாளர். வழி மொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் 1 முதல் 12 இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு உங்களை வணங்கி கேட்டு.